நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து முக்கிய செய்திகள். சாங்கி விமான நிலையம் சிறிய நாடான சிங்கப்பூரை உலக அளவில் பல்வேறு நாடுகளுடன் இணைச்சிருக்கு அப்படின்னும், அந்த இணைப்பு சுற்றுலா, தளவாடங்கள், விண்வெளித்துறை அம்சங்கள்ல சிங்கப்பூரின் வளர்ச்சிக்கு கை கொடுத்திருக்கு அப்படின்னும் பிரதமர் lawrencewong சொல்லியிருக்காரு. புதன்கிழமை சாங்கி விமான நிலையத்தின் ஐந்தாம் முனைய அடிக்கல் நாட்டு விழால சிறப்பு விருந்தினரா பங்கேற்ற அவரு, இந்த விமானத்துறை சூழலியல் சிங்கப்பூரின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு ஐந்து விழுக்காடு பங்களிக்கிறதா சொன்னாரு. சாங்கி விமான நிலையம் உலக அளவுல சிங்கப்பூரை பிரதிநிதிக்கிறதாகவும் அவரு சொன்னாரு. ஈராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தொடக்கப்பள்ளி ஒன்றுக்கு மாணவர் சேர்க்கை ஜூலை ஒன்றாம் தேதி தொடங்கி அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் நடைபெறும்னு கல்வி அமைச்சு அறிவிச்சிருக்கு. மேலும் கடந்த ஆண்டு நூற்று எண்பது தொடக்கப்பள்ளிகள்ல பெரும்பாலானவை பல்வேறு கட்ட மாணவர் சேர்க்கைக்கான குலுக்கல் முறையை நடத்தல அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பெரும்பாலான பள்ளிகள்ல மாணவர்கள் சேர போதுமான இடங்கள் இருந்ததாகவும் அமைச்சு சொல்லியிருக்கு. சென்ற வாரம் பூனைக்குட்டி ஒன்று கொல்லப்பட்டதை அடுத்து பொங்கோல் வட்டாரத்துல நடைபெற்ற பூனைக்கு எதிரான வன்முறை சம்பவம் குறித்து தேசிய பூங்கா கழகம் விசாரணை நடத்தி வருது. அவ்வட்டார வாகன நிறுத்துமிடத்துல காணப்பட்ட காயமடைந்த பூனை குறித்து மே பதிமூன்றாம் தேதி தகவல் கிடைச்சதா கழகம் சொல்லியிருக்கு. மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டப்போ குறைவான உடல் வெப்பம், நீரிழப்பு ஆகியவற்றால பூனை பாதிக்கப்பட்டிருந்துச்சு. மைக்ரோசாஃப்ட் பெருநிறுவனம் அதன் ஊழியர்கள்ல ஆறாயிரம் பேரை ஆட்குறைப்பு செய்வதா அறிவிச்சிருக்கு. இது அந்நிறுவனத்தின் மொத்த ஊழியர் எண்ணிக்கையில மூன்று விழுக்காட்டுக்கும் குறைவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு அந்நிறுவனம் மேற்கொள்ளும் பெரிய ஆட்குறைப்பு இது. capitaLand-ஓட துணை நிறுவனமான Ascott வரும் ஈராயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள்ள பன்னிரண்டாயிரத்துக்கும் அதிகமான வேலைகளை உருவாக்க திட்டமிட்டிருக்கு. அந்நிறுவனம் தான் புதிதா நிறுவ இருக்கிற முன்னூறுக்கும் மேற்பட்ட சொத்துக்களை நிர்வகிக்க புதியவர்களை நியமிக்கும். அவர்கள சொத்து நிர்வாக தலைமைத்துவ பொறுப்புகள்ல மட்டும் ஆயிரத்து ஐநூறு பேர் நியமிக்கப்படுவாங்க. மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியா பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.